Welcome to Narpavi Kalvi channel. 12th std accountancy unit-2ல accounts of not for profit organisation illustration 10. How will the following items appear in the final accounts of a club for the year ending 31st March 2017? A club received subscription 25,000 during the year 2016-17. This includes subscription of rupees 2000 for 2015-16 and 1500 for the year 2017-18. Subscription of rupees 500 is still outstanding for the year 2016-17 அப்படின்னு சம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான solution, in income and expenditure account for the year ended 31st March 2017ல expenditure இன்கமில் by subscription 25,000. அதில் subscription for the year 2015-16 கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அதை 2000 லெஸ் பண்ணணும். லெஸ் பண்ணால் 23,000 வரும். அந்த 23,000இல் subscription for the year 2017-18 next இயருக்கு வாங்கியிருப்போம்ல, அதை வந்து 1500, அதை வந்து மைனஸ் பண்ணால் 21,500 வருது. அதோட நம்ம என்ன செய்யணும்னா outstanding subscription for the year 2016-17ல் இருக்க 500, அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 22,000 வரும். By balance sheet as on 31st March 2017ல் liability சைடில் சப்ஸ்கிரிப்ஷன் ரிசீவ்ட் இன் அட்வான்ஸாக வாங்கினது 2017-18இல் 1500உம், outstanding subscription for the year 2016-17இல் அந்த 500 போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த 500. இதுதான் வந்து பேலன்ஸ் ஷீட், இதுக்கான பேலன்ஸ் ஷீட். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம illustration 11 வந்து பார்க்கலாம். Compute income from subscription for the year 2018 from the following particulars relating to a club. Particulars 1/1/2018ல வந்து outstanding subscription வந்து 10,000, subscription received in advance 3,000. 31/12/2018ல வந்து 7,000 கொடுத்துருக்காங்க, சப்ஸ்கிரிப்ஷன் ரிசீவ்ட் அட்வான்ஸ் வந்து 5,000 கொடுத்துருக்காங்க. இப்போ subscription received during the year 2018 1,50,000 கொடுத்துருக்காங்க. இதுக்கான solution, calculation of income from subscription for the year 2018. இப்போ subscription receive during the year 2018இல் 1,50,000 அவங்க கொடுத்ததை செகண்ட் காலமில் போட்டுட்டு நம்ம என்ன செய்யணும்னா இப்போ தான் சம் போட போகிறோம். அது கூட subscription received in 2018 in 2017லேயே வாங்கினாங்க இல்லையா 3,000, அந்த 3,000ஐயும் அதுக்கப்புறம் subscription outstanding for the year 2018 கொடுத்துருக்காங்க இல்லையா, 7,000, அது ரெண்டுத்தையும் போட்டோம்னா 10,000 வரும். அந்த 10,000 ஆட் பண்ணோன்னா 1,60,000 வந்துருச்சு. இதில் less subscription outstanding in 2017 10,000 வாங்கியிருக்காங்கல்ல, அந்த அமௌண்ட்டையும், அதுக்கப்புறம் சப்ஸ்கிரிப்ஷன் ரிசீவ்டு இன் அட்வான்ஸ் 2018 5,000 வாங்கியிருக்காங்களா, அதையும் நம்ம என்ன செஞ்சுக்கணும், ஆட் பண்ணால் 15,000 ரப்போ 1,60,000 1,15,000 மைனஸ் பண்ணோன்னா 1,45,000 வரும். அதுதான் income from subscription for the year 2018 அப்படின்னு வர்றது. இப்போ இதில் வந்து உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இதை நீங்கள் மாற்றி போடணும். இங்கே இதை நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். 10,000 5,000 வந்து லெஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி போடணும். அதை நீங்கள் அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வீடியோவில் illustration 12 வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வளமுடன்.